Samugam டிவியினுடைய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே இஸ்ரேல் தாக்குதலில் இருபது கமாஸ் பயங்கரவாதிகள் படுகொலை என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருக்கின்றது. இஸ்ரேல் மீது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் ஏழாம் தேதி கமாஸ் பயங்கரவாத அமைப்பு தாக்குதல் நடத்தியதில் அந்த நாடு கடுமையாக பாதிக்கப்பட்டது. ஆயிரக்கணக்கானோரை கொன்று குவித்தும் நூற்றுக்கணக்கானோரை பணிய கைதிகளாக சிறைப்பிடித்தும் சென்றது. எனினும் போர் நிறுத்த ஒப்பந்தம் அடிப்படையில் அவர்களில் சிலரை இஸ்ரேல் மீட்டது. மீதமுள்ளவர்களையும் மீட்போம் என சூளுரைத்து உள்ளது. கமாஸ் பயங்கரவாதிகளிடம் சிக்கியுள்ள நூற்றி பதினாறு பணைய கைதிகளில் முப்பது பேர் உயிரிழந்து விட்டனர் என நம்பப்படுகின்றது. இந்த நிலையில் காசாவின் வடக்கே செஜாஜா நகரில் இஸ்ரேல் ராணுவம் மேற்கொண்ட நடவடிக்கையின் ஒரு பகுதியாக இந்த கமாஸ் பயங்கரவாத அமைப்பினர் மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இதில் அவர்களில் பலர் கொல்லப்பட்டனர். தெற்கு காசாவின் ரபா நகரில் பீரங்கியை தாக்கி அளிக்கும் ஏவுகணையை வீசிய பயங்கரவாதியை ராணுவ வீரர்கள் வான்வழி தாக்குதல்கள் நடத்தி கொன்றனர். இதேபோன்று மத்திய காசா பகுதியில் நெட்சரீம் என்ற இடத்தில் வீரர்கள் மீது ஏவுகணை வீசி தாக்குதல் நடத்திய பயங்கரவாதியை ஆளில்லா விமானம் உதவியுடன் வீரர்கள் சுட்டுக் கொன்றனர். மொத்தமாக இருபது பயங்கரவாதிகள் வரை படுகொலை செய்யப்பட்டுள்ளனர். பாலஸ்தீனியர்களை மனிதாபிமான பகுதிகளுக்கு செல்லுமாறு இஸ்ரேலிய ராணுவம் உத்தரவு என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருக்கின்றது. காசாவின் இரண்டாவது பெரிய நகரமான கான் யூனிஸின் கிழக்கு பகுதிகளில் வசிக்கும் பாலஸ்தீனியர்களை மனிதாபிமான பகுதிகளுக்கு செல்லுமாறு இஸ்ரேலிய ராணுவம் உத்தரவிட்டுள்ளது. கடந்த காலங்களில் இராணுவ உத்தரவுகள் மக்களை வழிநடத்திய மாவாசிக்கு அருகில் இஸ்ரேலின் தாக்குதல்கள் தீவிரமடைந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. வடக்கு மற்றும் தெற்கு காசாவிலும் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையிலும் தாக்குதல் அதிகம் இடம்பெறுவதுடன் கணிசமான உயிரிழப்புகளும் பதிவாகின்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. பாலஸ்தீனிய கைதிகள் இஸ்ரேலின் சிறைகளில் சித்திரவதை செய்யப்படுவதாக அல்ஷிபா மருத்துவமனையின் இயக்குநர் தெரிவித்துள்ளார். இவர் இஸ்ரேலிய சிறையிலிருந்து ஏழு மாத காவலிலிருந்து விடுவிக்கப்பட்ட பின்னர் ஊடகங்களுக்கு இதனை அறிவித்துள்ளார். பாலஸ்தீனிய போராளிகள் தெற்கு ரபாவில் உள்ள இஸ்ரேலிய துருப்புக்கள் மீது தாக்குதல் மேற்கொண்டு வருகின்றமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது. பிரான்சில் சிறிய ரக விமானம் விழுந்து நொறுங்கியதில் மூன்று பேர் பலி என்கின்றதான ஒரு செய்தியொன்று வெளியாகி இருக்கின்றது. பிரான்சில் சிறிய ரக விமானம் ஒன்று நெடுஞ்சாலையில் மோதி விபத்துக்குள்ளானதில் மூவர் உயிரிழந்துள்ளனர். தலைநகர் பாரிஸில் இருந்து சுமார் முப்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பகுதியில் குறித்த விமானம் விபத்துக்கு உள்ளானது. விமானம் விபத்துக்கு உள்ளானதை அடுத்து குறித்த நெடுஞ்சாலை ஊடான போக்குவரத்து முற்றிலும் தடைப்பட்டது. எனினும் விமான விபத்துக்கு உள்ளான காரணம் இன்னும் உறுதி செய்யப்படவில்லை என வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
பிரதமர் மோடியின் விண்வெளி பயணம் நாடே பெருமைப்படும் இஸ்ரோ தலைவர் சோம்நாத் தெரிவிப்பு என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாக இருக்கின்றது. விண்வெளித்துறையில் பல சாதனைகளை நிகழ்த்தி வரும் இந்தியாவின் இஸ்ரோ நிறுவனம் அடுத்ததாக விண்வெளிக்கு மனிதர்களை அனுப்பும் ககன்யான் திட்டத்திற்கு தயாராகி வருகின்றது. ககன்யான் திட்டத்தின் கீழ் அடுத்த வருட இறுதியில் முதல் சோதனை பயணம் நடைபெறவுள்ளது. இந்த நிலையில் இஸ்ரோ தலைவர் சோம்நாத் தனியார் தொலைக்காட்சிக்கு அளித்த பேட்டியில் திட்டம் குறித்த சுவாரஸ்யமான கருத்துக்களை பகிர்ந்து கொண்டார். இந்தியாவில் பயிற்சி பெற்று அனுபவம் வாய்ந்த விண்வெளி வீரர்கள் குறைவு என்பதால் முதலில் விண்வெளிக்கு யாரை அனுப்புவது என்ற சிக்கல் உள்ளது. முதல் முறையாக செய்யப்படும் சோதனை பயணம் என்பதால் வெறும் ஆர்வம் மட்டுமே உள்ளவர்களை விஐபிகளை விண்வெளிக்கு அனுப்ப முடியாது. முழுவதுமாக பாதுகாப்பானது என்று உறுதி செய்யப்பட்ட பிறகே விஐபிகளை விண்வெளிக்கு அனுப்ப முடியும். எனவே இதில் நடைமுறை சிக்கல்கள் உள்ளது என்று சோம்நாத் தெரிவித்தார். அப்போது அவரிடம் பிரதமர் நரேந்திர மோடியை விண்வெளிக்கு அனுப்புவீர்களா என்று கேள்வி கேட்கப்பட்டது. அதற்கு பதிலளித்த அவர், பிரதமர் மோடியை விண்வெளிக்கு அனுப்புவதில் நான் மட்டுமல்ல, இந்திய நாடே பெருமை கொள்ளும். அது மிகவும் சிறந்த தருணமாக இருக்கும். ஆனால் முழுமையாக பாதுகாப்பானது என்று உறுதி செய்யப்பட்ட பிறகே பிரதமர் போன்ற முக்கிய பொறுப்பில் இருக்கும் ஒருவரை விண்வெளிக்கு அனுப்ப முடியும் என தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் அடுத்த வருடம் இறுதியில் நடக்கும் முதல் ககன்யான் சோதனை பயணத்தை மேற்கொள்ள பிரசாந்த் நாயர், அங்கத் பிரதாப், அஜித் கிருஷ்ணன், சுபான்சு சுக்லா ஆகிய விண்வெளி வீரர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. உக்ரைனின் இரண்டு கிராமங்களை கைப்பற்றிய ரஷ்யா என்கின்றதான ஒரு செய்தியொன்று வெளியாகி இருக்கின்றது. உக்ரைனின் இரண்டு கிராமங்களை ரஷ்யா கைப்பற்றியுள்ளதாக ரஷ்யா தெரிவித்திருக்கின்றது. உக்ரைனின் கிழக்கு டெனெட்ஸ்க் பகுதியில் உள்ள ஸ்பிரன் மற்றும் நோவலெக்சாண்டிவ்கா கிராமங்களை ரஷ்ய படைகள் கைப்பற்றியுள்ளதாக ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஆனால் இதற்கு உக்ரைன் மறுப்பு தெரிவித்துள்ளது. குறித்த பகுதிகளில் ரஷ்ய ராணுவத்தின் தாக்குதலுக்கு தக்க பதிலடி கொடுக்கப்பட்டுள்ளதாக உக்ரைன் ராணுவம் தெரிவித்திருக்கின்றது. மேலும் கடந்த மே மாதம் முதல் உக்ரைன் தலைநகரான கார்கிவ் மீது ரஷ்யா தனது தாக்குதலை வலுப்படுத்தியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற samugam Tv News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.